Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேதவசனம் ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் வசனங்கள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாவது வசனம். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல், வசனம் பதிமூன்று, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் பொழுது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள் என்று இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வாய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாரம் இந்த மிட்வீக் புதன்கிழமை இந்த நாள் எப்படி இருக்கிறது? ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இல்லை பலன் கொண்டவர்களாய் தேவனுடைய கிருபையிலே நீங்கள் நிற்கிறீர்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வாழ்க்கையில நமக்கு போராட்டங்கள் வருகிற பொழுது, கடினமான நேரங்கள் வருகிற பொழுது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவைகள் தேவனுடைய பார்வையை மறைத்து கொண்டு நம்முடைய வாழ்விலே வரவில்லை. God is still in control. அவைகளெல்லாம் தேவனை அறிந்தே வருகிறதாய் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் ஏசப்பா கொடூரமானவரா நமக்கு கஷ்டங்களை அனுப்பி வேதனைப்படுத்துவதற்கு? இல்லை. அவைகளெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுப்பதற்கும் தேவனுடைய மகிமை நம்முடைய வாழ்விலே விளங்குவதற்கும் அவைகளை நாம் கடந்து வர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நமக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வருகிற பொழுது நம்ம மிக நம்பிக்கையுடனும் தைரியமுடனும் அதை சந்தோஷமாய் எண்ணுங்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம வந்து தேவனுடைய பாடுகளுக்கு பங்காளிகளானபடினாலே you will receive the God's blessing at the right time. நாம் அவைகளெல்லாம் கடந்து வருகிற பொழுது தேவன் உடைய சித்தம் நிறைவேறும், தேவனுடைய மகிமையான காரியங்கள் நம்முடைய வாழ்விலே நிறைவேறும் என்பதை திட்டமாய் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் கஷ்டங்கள் வருகிற பொழுது சோர்ந்து போய் மனம் உடைந்து போய்விடுகிறோம். அந்த சமயத்தில் தான் மிக உறுதியாய் நாம் தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் நம்பி ஜெபிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார்.
நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி எட்டிலே விதமாய் வாசிக்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாய் நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். சகலமும் நம்முடைய நன்மைக்கேதுவாய் நடக்கிறது. All things for our good. All things, சகலமும். நீங்க ரெண்டு கஷ்டத்துக்குள்ள போய் கொண்டிருக்கலாம், இல்லை பலவிதமான கஷ்டங்கள் எனக்கு இருக்கிறது என்று சொல்லலாம். சகலவற்றையும் தேவன் உங்களுக்கு நன்மைக்காய் அவைகளை வைத்திருக்கிறார். கடந்து போன பின்பு, அவைகளெல்லாம் நீங்கள் ஜெயித்து வந்த பின்பு அந்த நன்மையை நம்ம கண்ணார காணக்கூடும். அதனால தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவர் காலங்களை கடந்தவர். அவருக்கு தெரியும், முடிவு தெரியும். அதிலே தைரியமாயிருப்போம், விசுவாசத்துடனே இருப்போம், பொறுமையாயிருப்போம். ஏற்ற பலனை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். நாம் செபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில வருகிற பாடுகள் நெருக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகாதபடி உம்முடைய கிருபை எங்களை தாங்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தீர்மானத்தையும் சித்தத்தையும் நாங்கள் அறிந்து பொறுமையுடனே உம்மை நோக்கி ஓடி வர நீர் கிருபை செய்வீராக. கஷ்டங்களின் வழியாய் கண்ணீரின் வழியாய் கடந்து போகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை தாரும். இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகளின்படியே இவர்களுக்கு ஆண்டவரே கிரிகைகளுக்கேற்ற பலனோடு நீர் வரப்போகிறீர். அதற்காய் நன்றி. கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.